வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் உலக சந்தையில தங்கத்தோட விலை சரிஞ்சிருச்சு. ஆனால் இந்திய சந்தையில மட்டும் சரியில்லை, தொடர்ச்சியாக ஏற்றத்தின் மூலம் இருபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் தங்கத்தோட விலை காணப்படுது. குறிப்பாக இருபத்தி ரெண்டு கேரட். இதற்கான காரணம் என்ன, மேலும் எப்போதான் சரியுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வரல. அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற கடுமையான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தில் மீதமுள்ள நாட்களில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் சரிய ஆரம்பிச்சிருக்கு. இதே வேளை இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் மீண்டும் காணப்படுது. இது வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சமாகும். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல நம்மளுக்கு வந்து ஏற்றத்துலேருந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஓராயிரத்து ஐநூற்றி அறுபது அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இது கடந்த மூன்றே நாட்கள் என்ன இருக்குன்னா நூறு கிராமுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. கடந்த மூன்று நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய வரலாற்று உச்சங்களில் காணப்படுது. மேற்கொண்டு எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து நம்மளுக்கு இந்த வாரத்தில் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து தடுமாற்றமாக சரிவில் காணப்படுது. இதோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்கு சந்தையிலும் அதே போல நம்மளுக்கு இந்தியாவில் தங்கத்தோட விலையில தெரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதனால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை இன்றைக்கே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலையானது மூன்றாயிரத்தி இரநூறு டாலருக்கு ச கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நாளை வந்து ஓரளவுக்கு நல்ல கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய பங்குச்சந்தை மீண்டும் தொடர்ச்சியாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய பங்குச்சந்தையானது தொடர்ச்சியாக ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் அப்படின்னு வந்து உயர்ந்துட்டே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஒட்டு மொத்தமாக இந்த வாரத்தில் மட்டும் இல்லாமல் வர வாரத்திலையும் சரியதுக்கான வாய்ப்புகளை இது மேற்கொண்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாகவும் செம்மையாகவும் அமைஞ்சிருக்கு.